வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி கேழ்வரகு மாவு வச்சு ஒரு முறுக்கு ஒன்று பண்ணி காட்டுறேன். தீபாவளி வந்தாச்சு, இனிமேல் நான் நிறைய பலகாரங்க பண்ணுறேன். பாருங்கள், முறுக்குக்கு தேவையான நம் மாவு, பெருங்காய பொடி, வெறும் மிளகாத்தூள், உளுத்த மாவு, உப்பு, எள், கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, அரிசி மாவு. நான் அளவு செய்ய சொல்லுவேன், நான் அளவு சொல்கிறேம்மா எவ்வளோ எவ்வளோன்னுட்டு. கரண்டி அரிசி மாவு எடுத்துருக்கேம்மா. ஒரு கரண்டி உளுந்த மாவு, வறுத்து அரைச்ச மாவுமா இது. கருப்பு உளுந்து நான் கஞ்சிக்கு வரைச்சி வ வறுத்து வச்சுருக்கேன், அதை எடுத்திருக்கேன் நான். வறுத்து அரைச்சது தான் இது. கொஞ்சோண்டு அரிசி போட்டு உளுந்து போட்டு கருப்பு உளுந்து அரைச்சது மாவு இருக்குது, அதனால் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நாலு பங்கு கேழ்வரகு மாவு இருக்குமா, ஒரு பங்கு அரிசி மாவு, ஒரு பங்கு உளுந்த மாவு. இதை வந்து லேசாக வறுத்துக்கலாம் நம்ம. இதை பாருங்கள், ரொம்ப வறுக்க வேணாமா, லேசாக வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். லைட்டாக சூடு ஏறினா போதும். வறுத்தா போகிறோமா, சூடு ஏற அளவுக்கு வறுத்தா போகிறோம். மற்றதெல்லாம் மாவெல்லாம் வறுக்க வேண்டியதில்லை. அரிசி மாவெல்லாம் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இது மட்டும் நான் லேசாக வறுத்துட்டேன். இந்த பக்கம் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெயில் வேணாலும் பண்ணிக்கோங்கம்மா. ரிஃபண்ட் ஆயிலில் பண்ணிக்கோங்க. கடலை மாவு கடலை எண்ணெயில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பொங்கும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றியே பண்ணிக்கோங்க. சும்மா நம்ம வீட்டுக்கு செய்கிறதுனால ஒரு நாலு நாளாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அம்மா, அந்த மாவு வறுத்த எண்ணத்துலேயே கொஞ்சம் வெந்நீர் வச்சுக்கிறோம்மா. அதை பிசையறதுக்கு ரொம்ப கொதிக்க வேணாம், கொஞ்சம் சூடு ஏறுற அளவுக்கு வச்சுக்கிறேன் நான். கை பொறுக்க சூடு ஏறினா போகிறோமா. காஞ்சிட்டு இருக்குது, எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காயுது. அப்புறமா கேழ்வரகு மாவு, அரிசி மாவு இதில் ஒரு கரண்டியம்மா. நீங்கள் எதில் அளக்குறீங்க, எதில் டம்ளரில் அளக்குறீங்களோ கப்பில் அளக்குறீங்களோ அதுக்கு வந்து நாலு கேழ்வரகு மாவு, ஒரு ஒரு கரண்டி அரிசி மாவு, ஒரு கரண்டி உளுந்து மாவு. எதில் அளந்தீங்கனாலும் அளந்து வச்சுருக்கேன் நான், போட்டுக்கிறேன். இந்த பாருங்கள்,
என்னென்ன போட்டீங்க சொல்லிட்டு.
கேழ்வரகு மாவு, அரிசி மாவு, உளுந்து மாவு மூணும் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், உப்பு வந்து இந்த சின்ன கரண்டியில் ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பாத்திரம் கூட போட்டுக்கலாம், அதிகமாக இருக்கும் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். அதை பாருங்கள், பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு, நீங்கள் கட்டி இருந்தால் கூட கரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இந்த சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோமா, வெறும் மிளகாத்தூள்மா இது ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, ரெண்டு ஸ்பூன் எள்ளு வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். கை பொறுக்க இருக்குது சூடு, கை பொறுக்க இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி பெசரிக்கங்க, ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நீங்கள் இது சீரகம் வேணாலும் போட்டுக்கலாமா, ஓமம் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் நம்ம அது போடுறதுல நம்ம விருப்பம் தான், எது வேணாலும் போட்டுக்கலாம். முறுக்கு மாவு பிசைஞ்சு பிசைஞ்சிருங்கம்மா. அதை கேழ்வரகு மாவு கடையில் விற்கிற மாவு கூட பண்ணிக்கலாமா. வெறும் அரிசி மாவில் பண்ணுறது இதில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தி. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டேன். இந்த மாதிரி இதில் ஒரு குழி கரண்டி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நீங்கள் வெண்ணெய் டால்டாலாம் போடாதீங்கம்மா, நல்லா இருக்காது. நீங்கள் எண்ணெயே ஊற்றிக்கோங்க. ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றிடாதீங்க எண்ணெய். ஒரு குழி கரண்டி ஊற்றிருக்கேன். அந்த மொறுமொறுப்புக்காக தான் நான் ஊற்றுறேன். அவ்வளோதான். இனிமேல் இதை கையில் பிசைஞ்சிக்கலாம். நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. நல்லா நம்ம முறுக்கு மாவு பத்தத்துக்கு ஒட்டாத வந்துடுச்சு பாருங்கள். முறுக்கு மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சிக்கிட்டு நல்லா உருண்டை வந்துடுச்சு பார்த்தீங்களா? இந்த பாருமா, குழலில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டேன். எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன அச்சு வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்டார் அச்சு போட்டுறதா போடலாம், முறுக்கு குழல் தேன் குழல் அரைச்சி போடுறது இருந்தாலும் போடலாம். நான் வந்து தேன் குழல் அச்சு தான் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், தேன் குழல் அச்சு தான் நான் போட்டிருக்கேன். ஆ வருது பாருங்கள், நல்லா நான் புழிஞ்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்க, அதான் மூணு முறுக்கு போட்டிருக்கேன். உடனே திருப்பி போடாதீங்க, கொஞ்சம் வேகட்டும். வெந்தோடனே நம்ம திருப்பி போடலாம். பாருங்க, ரொம்ப எண்ணெய் அதிகத்தில் சூட்லேயே வச்சிடாதீங்கம்மா. ரொம்ப கம்மியாக வச்சாலும் எண்ணெய் கோத்துக்கின மாதிரி ஆகிடும். மீடியமான ஹீட்டில் வைங்க. வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. காயில் போட்டுட்டு மீடியத்தில் தான் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நான் அந்த பபுள்ஸ் அடங்கணும்னா நான் திருப்பி போடுறேன். நான் இப்போ போட்டிங்கன்னா உடஞ்சிரும் முறுக்கு. போடுறேன் பார்த்தீங்களா, திருப்பி போடுறேன் பாருங்கள், திருப்பி போடுறேன். இது வந்து கலர் வந்து நம்ம சாதா முறுக்கு வந்தால் கலர் செவந்த கலர் வருமா. இது கோதுமை மாவுன்றதுனால முறுக்கு செவந்த, கேழ்வரகு மாவு முறுக்குன்றதுனால நமக்கு வந்து செவக்கிறது தெரியாதுமா. அரிசி மாவு வந்து செவக்கிறது தெரியும். அந்த பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கினவுடனே எடுத்துடலாம் அந்த முறுக்கை. நான் எடுக்க சொல்ல காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருமா, பபுள்ஸ் அடங்கிடுச்சு பாருங்க, எடுக்கிறேன். கலர் இது இப்படி தான்மா இருக்கும். கேழ்வரகுன்றதுனால கலர் இப்படி தான் இருக்கும். பார்த்து எடுத்துருங்க.
கேழ்வரகு மாவில் செஞ்சதுமா இது. ரொம்ப ஹெல்த்தியானது, நல்லா இருக்குது. நான் போட்ட அளவு வந்து முக்கால் கிலோ முறுக்கு வந்திருக்குமா எனக்கு. நான் ட்ரேயில் வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. முக்கால் கிலோ முறுக்குக்கு வந்திருக்கு. எண்ணெயும் குடிக்கலம்மா இது. எண்ணெயும் ஊற்றினேன்னு அதை பாருங்கள், ஊற்றினேன்னு அப்படியே இருக்குது. எண்ணெயும் குடிக்கல. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.